விவசாய பூமி நல்லா
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சன்ல வந்து இப்போ கொடைக்கானலுக்கு வந்து கொடைக்கானல் போய்கிட்டு இருக்கோம்.
தண்ணியா
இன்னைக்கு அங்கே ஒரு ஃபங்க்ஷனு. காலையில் ஒரு பன்னெண்டு மணிக்கா கிளம்பி இப்போதான் மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம்.
நீ பேசின கூட பாட்டாது.
மழைன்னு சொன்னாங்க, ஆனால் இன்னைக்கு வந்து வெயில் அடிக்குது, மழை பெய்யல அவ்வளவா. நான் இனி நைட்டு எப்படின்னு தெரியல.
நல்லா இயற்கை காட்சி நல்லா இருக்கு. காடியாகுமா காடியா நல்ல மஞ்சளாறு டேமோட இயற்கை காட்சி ரொம்ப சூப்பராக இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப
அங்கிட்டு அங்கிட்டு நில்லுங்க.
பார்க்கறதுக்கு கிராஸ் நல்லா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நத்தத்துலேருந்து கிளம்பி கொடைக்கானல் போய்கிட்டு இருக்கோம். காலையில் ஒரு பன்னெண்டு மணிக்கு நத்தத்தில் கிளம்புனோம். வழியில் வந்து வத்தலை குண்டு தாண்டி டெம்பிள் சிட்டி ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இதான் மலை ஏறி வர்றோம். மலை ஏறும்போது மஞ்சள் ஆறு மஞ்சள் ஆறு டேம் டேமோட காட்சியை ரசிக்கிறதுக்காக நிப்பா நின்றுக்கிட்டு இருக்கோம். அதோட ஃபோட்டோலாம் பாருங்கள்.